ஆனால் அம்மா மீது உனக்குள்ள மரியாதையையும் பிரியத்தையும் <laughs> நீ வேறு விதமாகவும் காட்டலாம். அதை செய் முதலில். <laughs>
அவர் குரலில் பரிகாசம் தொனித்தது. என்னம்மா சொல்கிறீர்கள்
ஸ்ரீரங்கப்பட்டணம் மன்னரின் குமாரி திருமலை தேவியை உனக்கு மணமுடிக்க நிச்சயித்திருக்கிறேன் என்று அன்றைக்கு சொன்னேன். இதுவரை நீ உன் சம்மதத்தை சொல்லவில்லை. முதலில் அதை சொல்லு. அதன் பிறகு உன்னுடைய புதிய பட்டணத்திற்கு என் பெயரை வைக்கலாமா கூடாதா என்று நான் சொல்கிறேன்
என்று கூறிவிட்டு கொஞ்சம் கோபத்துடன் திரும்பினார் அன்னை. அவரை எதிர்த்து பேசி என் காதலை தெரிவிப்பதற்கு தைரியமில்லாத கோழையாக நான் நின்றிருந்தேன். இரண்டடி நடந்த அம்மா திரும்பி நோக்கினார் என்னை.
உன்னிடம் இரண்டு விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னேன் இல்லையா? வாஸ்தவத்தில் மூன்று விஷயம்.
மூன்றாவது என்றேன். மேலும் என்ன அதிர்ச்சி தரப்போகிறாரோ என்று பயம் ஏற்பட்டது.
அந்த பெண் காயத்ரி திடீரென்று எங்கோ வெளியூர் போகிறேன் என்று நேற்றிரவு புறப்பட்டு விட்டாளே, எங்கே?
அடடா, காயத்ரி புறப்பட்டு விட்டாளா? மதுரை பக்கம் போக வேண்டாம் என்று அவளை தடுக்க நினைத்திருந்தேனே. எனக்கு எனக்கு எப்படி தெரியும் அம்மா? அவள் தங்களுக்கல்லவா செல்ல காரியதரிசி. அவளை என் கீழே பணிக்கு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொன்னீர்கள். பிறகு பார்த்தால் அவள் அரண்மனையில் எங்கே வேண்டுமானாலும் போகிறாள், வருகிறாள், பேசுகிறாள். அந்த உரிமையை அவளுக்கு தங்களைத் தவிர வேறு யார் கொடுத்திருக்க முடியும்?
ஆமா, முதலில் அவளை சாதாரணமாகத்தான் நினைத்தேன். மகா கெட்டிக்காரி. என்னை சதுரங்கத்தில் மூன்று முறை தோற்கடித்து விட்டாள். பாடத் தெரிந்திருக்கிறது, ஆடத் தெரிந்திருக்கிறது, வைத்தியம், சோதிடம், வானசாஸ்திரம் பற்றி தெரிந்திருக்கிறது. ஆச்சரியமான பெண்.
அவளுக்கு வில் வித்தையும் வாட்போரும் குதிரையேற்றமும் யானையேற்றமும் தெரியும் என்பதை சொன்னால் அம்மா எத்தனை ஆச்சரியப்படுவாரோ.
அவளால் நம் ராஜ்யத்திற்கு க்ஷேமம் ஏற்படும் என்று என் மனதிற்குள் ஏதோ ஒன்று சொல்கிறது கிருஷ்ணா. அதனால்தான் அவளுக்கு தடையின்றி நடமாட அதிகாரம் கொடுத்தேன். இருந்தாலும் நேற்றிரவு அவள் வெளியூர் சென்றது எனக்கு ஆச்சரியம்தான். ஏதோ கோயிலுக்கு வேண்டுதல் என்றாள். உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியவில்லையே அம்மா என்று மனதறிந்து பொய் சொன்னேன். அன்னை சிவிகையில் ஏறி திரும்பிச் சென்றார். எதை நினைக்கக்கூடாது என்று சற்று முன் நினைத்தேனோ அதுவே நினைவு முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டது. பலவந்தமாக அந்த எண்ணங்களை விரட்டி அடித்து ராஜாங்க கடமைகளில் மனதை செலுத்த உறுதி பூண்டேன்.
லூயி பாதிரியார் அன்று பிற்பகல் என்னை காண வரலாம் என்று சொல்லி அனுப்பினேன். பிற்பகல் லூயி பாதிரியார் துவிபாஷி கஸ்பாருடன் வந்தபோது அமைச்சர்கள் பலரும் என்னுடன் இருந்தார்கள். கொலு மண்டபத்தில் நுழைந்த பாதிரியார் அப்படியே பிரமித்து போனவராக ஓரடி நின்றுவிட்டார். அப்படி ஒரு மாபெரும் அரசவையை அவர் வாழ்நாளிலேயே கண்டதில்லை போலும். அற்புதமான ஓவியங்களும் அருமையான சிற்பங்களும் பளிங்கு தரையும் முக்கியமாக நவரத்தனங்கள் பதித்து ஜாஜ்வல்யமாக பிரகாசித்த எனது சிம்மாசனத்தையும் கண்டு அவருக்கு தலை சுற்றி இருக்கும். இருபது படிகள் கொண்ட மேடையின் மீதிருந்த மிகப்பெரிய சிம்மாசனம் அது. மூன்று பேர் வசதியாக உட்கார்ந்து கொள்ள முடியும். லூயி பாதிரியார் மெதுவே நடந்து வந்து என் முன்னே நின்று இரு கைகளையும் தலைக்கு மேலே குவித்து வணக்கம் செலுத்தினார். பரவாயில்லை, புத்திசாலியான பாதிரியார்தான். இந்த நாட்டின் பழக்க வழக்கங்களை விரைவாகவே கற்றுக்கொண்டு விட்டார். அப்பாஜியும் மற்ற பிரதானிகளும் பரஸ்பரம் வணக்கம் செலுத்திக் கொண்டார்கள். ஒரு சேவகன் தஞ்சாவூர் தட்டையும் காஷ்மீரத்து சால்வியையும் கொண்டு வந்து என் முன்னே தரையில் வைத்தான். எடுத்துக்கொள்ளுங்கள் பாதிரியாரே, பரிசாக யாருக்கு எது கொடுத்தாலும் மன்னர் தன் கையால் எடுத்து கொடுக்கக்கூடாது என்பது விஜயநகர அரச வம்சத்தின் சம்பிரதாயம். சேவகன் தரையில் வைக்க வேண்டும், பரிசு பெறுகிறவர் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்தை புரிந்து கொண்டிருந்த லூயி பாதிரியார் தட்டையும் சால்வையையும் எடுத்துக்கொண்டார். அப்பாஜி சால்வியை பிரித்து அவருக்கு போர்த்தினார். பாதிரியார் முகமலர்ச்சியுடன் மறுபடியும் வணக்கம் செலுத்திவிட்டு தனக்கு தரப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்தார். அதுவரையில் எட்டத்திலேயே இருந்த துவிபாஷி கஸ்பார் இப்போது எங்கள் இருவருக்கும் இடையிலே வந்து நின்று கொண்டார். இருவர் பேசுவதையும் மொழிபெயர்ப்பதற்காக.
ஆளுநர் ஆல்புகர்க் தனது வணக்கத்தை தெரிவிக்கச் சொன்னார். போர்த்துகீசிய மன்னர் தங்களிடம் சில பிரச்சனைகளை பேசி ஒப்பந்தம் செய்து கொள்ளும்படி ஆளுநருக்கு ஆணை அனுப்பியிருக்கிறார். அதை பற்றி சொல்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன்.
மகிழ்ச்சி
இந்த தேசத்தில் எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று தங்களுக்கு தெரியும். தங்களுடைய நிலைமை எப்படி என்பது எங்களுக்கும் தெரியும்
என்ற முன்னுரையுடன் ஆரம்பித்தார் லூயி பாதிரியார். தான் அதிகம் பேசாமல் மற்றவர்களை அதிகம் பேசவிட்டு கேட்பதுதான் சிறந்த மன்னனுக்கு அடையாளம் என்று என் குருநாதர்கள் போதித்திருந்ததை நினைவில் கொண்டவனாக, ம் மேலே சொல்லுங்கள்.
என்று தலையசைத்தேன்.
கோழிக்கோட்டில் நாங்கள் வியாபாரம் செய்ய முடியாதபடி, பண்டகசாலையில் வைக்க முடியாதபடி முசல்மான்கள் தொல்லை தருகிறார்கள். கோவாவிலும் விஜயபுரம் சுல்தானின் படைகள் புகுந்து நாசம் செய்கின்றன. ஆகவே
ஆகவே
என்று நான் கேட்கவில்லை, அப்பாஜி கேட்டார்.
கோழிக்கோட்டிலும் கோவாவிலும் முசல்மான்களை விரட்டியடிக்க விஜயநகர பேரரசு துணை செய்ய வேண்டும் என்று எங்கள் போர்த்துகீசிய மன்னரும் கோவாவில் உள்ள ஆளுநர் ஆல்புகர்க்கும் தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். அதற்கு பிரதி உபகாரமாக நாங்கள் சிறந்த அரேபிய பாரசீக குதிரைகளை மலிவாக தங்களுக்கு தருகிறோம். நவீனமான வெடிமருந்துகள், பீரங்கி முதலான ஆயுதங்களும் தருகிறோம். விஜயபுரம் சுல்தானை தாங்கள் ஜெயிப்பதற்கு சகல உதவிகளும் செய்கிறோம்
என்று கூறி முடித்தார் லூயி பாதிரியார். ஆகட்டும், பார்க்கலாம். எல்லா அமைச்சர்களுடனும் கலந்து ஆலோசனை செய்து பிறகு சொல்கிறேன். பாமனி சுல்தான்களுடைய செயல்கள் அத்துமீறி போகும்போது நான் அவர்கள் மீது படையெடுப்பு நடத்தியிருக்கிறேன், உண்மை. எனினும் அவர்களை அந்நியர்களாக எண்ண என் மனம் இடம் தரவில்லை. எப்படியும் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே தங்கி பாரத தேசத்துக்குள்ளேயே மணம் புரிந்து கொண்டு பாரத தேசத்துக்குள்ளேயே வாழ்ந்து மடியப் போகிறவர்கள். தேசத்தின் செல்வத்தை அயல் நாட்டுக்கு எடுத்துச் செல்லப் போவதில்லை. போர்த்துகீசியர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற மற்ற பரங்கியர்களையும் அப்படி கருத முடியுமா என்று சந்தேகமாக இருந்தது. திட்டத்தை சொன்னவுடன் நான் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்வேன் என்று லூயி பாதிரியார் எதிர்பார்த்தார் போலும். முகத்தில் ஏமாற்றம் படிய எழுந்து கொண்டார். உங்களுடன் அன்று வந்திருந்த இத்தாலிய வைத்தியர் அந்த இளைஞன் நலமாக இருக்கிறானா?
ஓ, நிக்கோலஸை சொல்கிறீர்களா? அவனை தங்களிடம் அழைத்து வந்தேனே, அன்று பார்த்ததுதான். இப்போது அவன் எங்கே இருக்கிறான் என்றே தெரியவில்லை.
அவர் புறப்பட்டுச் சென்றதும்,
சக்கரவர்த்திக்கு ஒரு தகவல்.
என்ன அப்பாஜி?
அந்த நிக்கோலஸ் வைத்தியனை பற்றி பாதிரியாருக்கு தெரியவில்லை. அவன் நேற்று ராத்திரி தலைநகரை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்ததை நம் ஒற்றர்கள் பார்த்திருக்கிறார்கள்.
அமைச்சர் ஐயப்பராசு உடனே,
சாம்ராஜ்யத்தின் பல பகுதிகளை, ஊர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பான். அதனால் வெளியூர்களுக்கு புறப்பட்டிருக்கிறான். ஒற்றர்களை வைத்து வேவு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன?
தாராளமாக போகட்டும், எங்கே வேண்டுமானாலும் செல்லட்டும். ஆனால் அதற்கு ஒரு பெண்ணின் துணை எதற்கு? ஏன் ஒரு பெண்ணை தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும்?
பெண்ணா?
ஆம் சக்கரவர்த்தி, பெண்தான். அதுவும் தங்களுக்கு தெரிந்த பெண்.
என்றவர் ஒரு வினாடி நிறுத்தி என் திகைப்பை ரசித்த பின்,
பணிப்பெண்ணாக இங்கே உலாவிக் கொண்டிருந்தாளே அந்த காயத்ரி தான்.
நான் திடுக்கிட்டு போனேன். காயத்ரியா?
அப்பாஜி தொடர்ந்து,
சக்கரவர்த்திகளே, காளகஸ்தி, திருப்பதி, காஞ்சி, திருவண்ணாமலை, சிதம்பரம் வழியாக மதுரை வரை செல்லும் சாலை அது. இந்நேரம் அவர்கள் காளகஸ்தியையோ திருப்பதியையோ அடைந்திருப்பார்கள்.
என்று சொல்லிக் கொண்டிருந்த போது வெளியே பலவித குரல்கள் கேட்டன. யாரோ உள்ளே வர முயற்சிக்கிறார்கள். காவல்காரர்கள் அனுமதி மறுக்கிறார்கள்
வழிவிடுங்கள், வழிவிடுங்கள். நான் உடனே சக்கரவர்த்தியை பார்த்தாக வேண்டும். உடனே, உடனே.
என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு எதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.